சற்று முன் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை ரத்து செய்த தேர்தல் ஆணையம் அதிர்ச்சியில் தமிழகம். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில் எம்எல்ஏவாக இருந்த திமுக எம்எல்ஏ புகழேந்தி உடல்நலக்குறைவு காரணமாக கடந்த ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி உயிரிழந்தார். இதன் காரணமாக எட்டாம் தேதி விக்கிரவாண்டி தொகுதி காலியானதாக அறிவிக்கப்பட்டது. இந்த சூழலில் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கு ஜூலை பத்தாம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜூலை பதிமூணாம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வரும் ஜூன் பதினாலாம் தேதி வேட்புமனு தாக்குதல் தொடங்கி வேட்புமனு தாக்குதல் செய்வதற்கான கடைசி நாள் ஜூன் இருபத்தி ஒன்று தேதி முடிவடைகிறது என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. வேட்புமனுக்கள் மீது ஜூன் இருபத்தி நாலாம் தேதி மறுபரிசீலனை, மனுக்களை வாபஸ் பெற ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி கடைசி நாள் என்றும் தேர்தல் ஆணையம் கூறியது. இந்த நிலையில் விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலுக்கான வேட்புமனு தாக்குதல் இன்று தொடங்கி வரும் இருபத்தி ஒன்னாம் தேதி வரை நடைபெற உள்ளது. இந்த தொகுதி எம்எல்ஏவாக இருந்த புகழேந்தி மறைவை அடுத்து இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் தற்போது தான் லோக்சபா தேர்தல் முடிந்து வாக்கு எண்ணிக்கை வெளியிடப்பட்டது. அதற்கான வேலைகள் தொடங்கி தற்போது எல்லா மாநிலங்களிலும் வெற்றி பெற்றவர்கள் பதவியேற்று வருகிறார்கள். ஆனால் அதற்குள் குறுகிய நாட்கள் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வைத்ததால் இந்த தேர்தலை ஒரு ஆறு மாதம் கழித்து வைக்கலாம் என்ற முடிவில் தேர்தல் ஆணையம் இருக்கிறது என ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. ஆனால் இது குறித்து அதிகாரப்பூர்வ தகவல் எதுவும் வெளிவரவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.